Praise the Lord. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற காரியம் மத்தேயு 17வது அதிகாரம் 20வது வசனம். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வசனம் நம்ம எல்லாருமே அடிக்கடி நம்ம ஜெபத்தில் சொல்கிறது உண்டு. தேவனாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுன்றோ ஏசப்பா, உங்களால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது, எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி கேட்போம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வசனத்தை சொல்லுகிறார் பாருங்க, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. ஆண்டவர் அவருக்கு இருந்த அத்தனை அதிகாரத்தையும் அப்படியே நம்ம கைகளில் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கிறார் பாருங்களேன். அவர் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அதே போல நீங்களும் நீங்கள் செய்ய முடியாத காரியம் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். நீங்கள் நினச்சா எதனாலும் செய்ய முடியும், நீங்கள் ஜெபிச்சா நடக்கும், நீங்கள் கட்டளையிட்டா அது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எப்போ நடக்குமா? விசுவாசத்தில் இருக்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது. பாருங்க, இந்த வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனுஷனை அவருடைய சீஷர்களிடத்துல சுகமாக்கும்படி கூட்டிட்டு வராங்க. ஆனால் சீஷர்களால் அந்த மனுஷனுக்கு சுகத்தை கொடுக்க முடியலை, அவங்களுடைய ஜெபத்துக்கு பதில் இல்லாமல் போயிருச்சு. அதனால அந்த பிசாசு பிடிச்சவனுடைய தகப்பன் என்ன செய்கிறாரு, ஆண்டவர்கிட்ட கூட்டிட்டு வந்து அந்த பையனுக்காக சுகம் கொடுக்க சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு சொல்கிறாரு, உங்கள் சீஷர்களிடத்துல கூட்டிகிட்டு போனேன், அவங்களால என் பையனை சுத்தமாக்க முடியலைன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுடைய அவிசுவாசத்தினால தான் இந்த காரியம் நடைபெறாமல் போச்சு. உங்களுக்கு ஒரு கடுகளவு விசுவாசம் இருந்து இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அந்த பக்கமாக போ அப்படின்னு சொன்னால் அது நடக்கும். அந்த விசுவாசம் உங்களுக்கு இல்லாததுனால தான் இந்த பிசாசை உங்களால் விரட்ட முடியாமல் போச்சுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம ஒரு வேளை நினச்ச உடனே சொல்லுவோம், கடுகளவு அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் யோசிக்கிறது சின்னது, கடுகு ரொம்ப பொடிசு, அதனால் அந்த சின்ன அளவு விசுவாசம் இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு சிலர் நம்ம யோசிக்கலாம். ஆனால் அது சின்ன விசுவாசம் கிடையாது, முழுமையான விசுவாசம். கடுகை நீங்கள் என்னைக்காவது ரெண்டாக உடச்சி பார்த்துருக்கீங்களா? நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எத்தனையோ பொருட்களை ரெண்டாக உடச்சிடலாம். கடுகு என்னைக்காவது உடச்சி பார்த்துருக்கீங்களா? கடுகை உடைக்க முடியாது. அதே போல் தாளிக்கும் போது கூட அது வெடிக்கும், ஆனால் உடஞ்சி ரெண்டாக மூணாக துண்டாக வரவே வராது. கடுகு முழுமையாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் அதை நமக்கு உதாரணத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. கடுகளவு விசுவாசம், கடுகை போன்ற விசுவாசம், முழுமையான விசுவாசம் நம்மக்கிட்ட இருக்கா?
நம்மக்கிட்ட விசுவாசமே இல்லை. நம்ம ஜெபிக்கிற காரியங்களுக்கெல்லாம் நமக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான், நம்மக்கிட்ட விசுவாசம் இல்லை. விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிப்பீங்கன்னா கட்டாயம் அந்த காரியங்கள் வாய்க்க பண்ணப்படும். ஆண்டவர் உங்களுக்காக அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு காரியமுமே இல்லை. உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் நினச்சா என்னனாலும் செய்ய முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. எப்போ முடியும்? ஆண்டவரை விசுவாசிக்கும் போது. எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த நம்ம கையில் சாதாரணமாக ஆண்டவர் கொடுத்துருக்காரு பாருங்களேன். இந்த விசுவாசங்கிற ஒரு குணத்தை நம்ம வந்து நம்மக்கிட்ட வளர்த்துக்கிட்டு ஆண்டவரோட ஐக்கியத்தில் இருந்தோன்னா நம்ம என்ன நினச்சாலும் ஆண்டவர் வந்து அதை வாய்க்க பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அப்போ இன்னைக்கு நம்முடைய குடும்ப காரியங்கள்லையோ நம்முடைய தொழில்கள்லையோ ஏதோ ஒரு காரியங்களில் ஏதோ ஒரு தடை இருக்குமானால் விசுவாசத்தோடு என் தேவனால் அதை செய்து முடிக்க முடியும், என் தேவன் எனக்காக அதை செய்வார் என்று சொல்லி முழுமையான விசுவாசத்தோடு நீங்கள் வந்து ஜெபிப்பீங்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு தடையாய் இருக்கிற எல்லா காரியத்தையும் நீக்கி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.